அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறோம். அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை அள்ளி தந்து இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியப்படுத்துவானாக. ஆமீன். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் நிறைவுடைய வாழ்வளித்து என் நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செல்வதற்கு இறைவனின் அனுமதி கிடைத்தது. அப்போது அண்ணலாருக்கு இறைவன் ஒரு புனிதமான பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்தான். என் இறைவனே, நீ என்னை எங்கு கொண்டு சென்றாலும் உண்மையுடன் கொண்டு செல்வாயாக. என்னை எங்கிருந்து வெளியேற்றினாலும் உண்மையுடன் வெளியேற்றுவாயாக. உன் தரப்பிலிருந்து எனக்கு பக்க பலமாக ஓர் அதிகாரத்தை வழங்குவாயாக. அப்போது முஸ்லிம்கள் அநீதிகளால் அல்லல் பட்டு ஓய்ந்து போயிருந்தார்கள். பொறுமை எல்லையை தாண்டிவிட்டது. இரவு பகல் என்று பாராமல் வந்த தொல்லைகளிலிருந்து முஸ்லிம்கள் விடுபடவும் இஸ்லாமிய மார்க்கம் காப்பாற்றப்படவும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ய அனுமதி வழங்கினார்கள். எனவே முஸ்லிம்கள் ஒளிந்தும் பதுங்கியும் மதினா நோக்கி சென்றனர். அவர்களில் சிலர் குறைஷியரிடம் சிக்க மார்க்கத்தை விட்டால்தான் துன்புறுத்தல் நிற்கும் எனும் அளவுக்கு அடி உதைகள் அக்கிரமக்காரர்களின் குறிக்கு இலக்காகி இருந்த அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் ஆணையை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இறைவனின் அனுமதி கிடைத்தவுடன் மக்காவை துறந்து தம் தூய தோழர்களுடன் போய் சேர்ந்து விட வேண்டும் எனும் அவா அண்ணலாருக்கு இருந்தது. நாட்டை துறந்து மதினா நகர அன்சாரிகளை சந்திக்கும் நிலையை எவர்கள் எடுத்தார்களோ அவர்களிடம் சொத்து சுகங்களையும் மனைவி மக்களையும் பொருட்படுத்தாமல் புறப்பட்டு சென்றார்களோ அவர்களிடம் சென்று சேர்ந்துவிட வேண்டும் எனும் அவா அண்ணலாரிடம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தது. மதினாவில் வாழ்ந்த முஸ்லிம்கள் நாடு துறந்து வந்த முஹாஜிரின் என்ற மக்கா முஸ்லிம்களுக்கு உதவியதால் அன்சாரிகள் என அழைக்கப்பட்டனர். அன்சாரிகள் என்றால் உதவி புரிபவர்கள் என அர்த்தமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவிடும் நற்பேறு பெற்றவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க முன்வந்தார்கள். அண்ணலாரின் கரம் பற்றி உறுதிமொழி கூறி இறைவனின் பாதையில் தம்மை அர்ப்பணித்துக் கொள்ள முன்வந்தவர்கள் அன்சாரிகள் என அழைக்கப்பட்டனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மொழிப்படி நாடு துறந்து சென்றவர்கள், இறைவனுக்காக தங்கள் சொத்து சுகங்கள் மனைவி மக்களை விட்டு சென்றவர்கள், பல்வேறு வகைப்பட்ட துன்பங்களை ஏற்றுக்கொண்டவர்கள் முஹாஜிரீன்கள் என அழைக்கப்பட்டனர். அன்சாரிகள் மார்க்க சகோதரர்கள் என்பதற்காகவே முஹாஜிரீன்களை வரவேற்று தங்கள் இல்லங்களில் தங்க வைத்தார்கள். அல்லாஹுவின் திருப்திக்காகவே இதை அவர்கள் செய்தார்கள். இறைவனின் அனுமதியை எதிர்பார்த்து கொண்டிருந்த அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிஜ்ரத் செய்ய ஆணை வந்தது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா செல்ல திட்டமிட்டார்கள். அப்போது குறைஷிகளும் தங்கள் சதி திட்டத்தை தீட்டி முடித்திருந்தனர். நாடு துறந்த முஸ்லிம்கள் மதினா சென்றதால் நல்ல விளைவுகள் ஏற்பட்டன. இஸ்லாமிய பிரச்சாரத்துக்கு ஒரு விரிவான களம் கிடைத்தது. மக்கள் இஸ்லாத்தால் ஏற்பட்ட விளைவுகளை பார்த்து அதை ஏற்றுக்கொள்ள முன்வந்தனர். பலரும் இஸ்லாத்தை ஏற்றதால் அதன் புகழ் எங்கும் பரவத் தொடங்கியது. முஸ்லிம்களின் பலமும் நாளடைவில் அதிகரித்துக் கொண்டிருந்தது. முஸ்லிம்களின் எழுச்சியை கண்ட குறைஷிகள் மிகவும் பயந்தனர். ஆபத்து தலைக்கு மேல் தொங்குகிறது என்பதைக் கண்டு நடுங்கினர். பல்வேறு வகை ஆபத்துக்கள் தங்களை எதிர்கொள்ளவிருக்கின்றன என்பதை உணர்ந்து கொண்டனர். குறைஷிகளுக்கும் மதினா நகர அன்சாரிகளுக்கும் இடையில் போர்கள் மூளும் அபாயங்கள் தெரிந்தன. அதனால் குறைஷிகள் அளவுக்கு அதிகமான பதற்றம் அடைந்தனர். அன்சாரிகளோடு போர் மூளும் நிலை வந்தால் சிரியா செல்வது தடைப்பட்டு விடுமே, வியாபாரத்தில் பாதிப்புகள் ஏற்படுமே, வியாபாரம் வீழ்ந்து விடுமானால் வறுமை சூழுமே என எண்ணிய குறைஷிகள் தாருன் நத்வாவில் ஒன்று கூடினர். தாருன் நத்வா என்பது குறைஷிகளின் ஆலோசனை கூடம். அதில் கூடிய குறைஷிகள் இஸ்லாத்தின் வளர்ச்சியை குன்றச் செய்ய கலந்து பேசினர். பூத்து குலுங்கும் தோட்டத்தை சாம்பலாக்க திட்டங்கள் தீட்டினர். முகம்மதுடைய கைகளிலும் கால்களிலும் விலங்கை மாட்டி எங்கேனும் ஓர் இடத்தில் அடைத்து விடுவோம் என ஒருவர் கூறினார். மற்றொருவர், அவரை அடைத்து வைத்தால் செய்தி பரவி காரியம் கெட்டுவிடும், முஸ்லிம்கள் நம் மீது தாக்குதல் நடத்த அதுவே காரணமாகிவிடும், அவரை விடுவிக்காதவரை அவர்கள் ஓய மாட்டார்கள் என்றார். மூன்றாம் அவர், முகம்மது இங்கே இருப்பது நல்லதல்ல, எங்கேனும் தொலைவான இடத்தில் அவரை கொண்டு போய் விட்டு விடுவோம், அவர் எங்கு வேண்டுமானாலும் போகட்டும், எங்கே இருக்க விரும்புகிறாரோ அங்கே இருக்கட்டும் என்றார். நாலாவது மனிதர், நீங்கள் சொல்வதெல்லாம் அடிப்படையில்லாத யோசனைகள். அவர் எவ்வளவு இனிமையாகவும் சாதுரியமாகவும் பேசுகிறார் என்பது உங்களுக்கு தெரியும். சில நிமிடங்களிலேயே அடுத்தவரின் உள்ளங்களை கவர்ந்துவிடும் பேச்சுக்கு சொந்தக்காரரான அவர் எங்கு சென்றாலும் அங்குள்ளோரை தன் பக்கம் கொண்டு சென்று விடுவார். இல்லையேல் மதினாவுக்கு சென்று விடுவார். அது இன்னும் மோசமான நிலைமையாகிவிடும். அங்குள்ள தோழர்களை சேர்த்து கொண்டு மக்காவுக்கு வந்து நம்மை நசுக்கி விடுவார் என்றார். வேறு என்னதான் செய்வது என எல்லோரும் ஒரே குரலில் கேட்டனர். அப்போது அங்கே அச்சமும் இயலாமையும் கோலோச்சியது. எல்லா குறைஷியர்களுக்கும் பதில் கூற எழுந்த அபுஜஹில், நான் ஒரு யோசனை சொல்கிறேன், இதுவரை யாருமே சொல்லாத ஒன்று என்றான். இதை கேட்ட எல்லாரும் ஒரே குரலில் நம்பிக்கையுடன், அது என்ன யோசனை அபுல் கஹம் அவர்களே என கேட்டனர். ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் வீரமுள்ள ஓர் இளைஞரை தேர்ந்தெடுப்பது, அவர்கள் கரங்களில் கூர்மையான வாளையோ வில்லையோ கொடுப்பது, அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து முகம்மது மீது பாய்ந்து அவரை தீர்த்து கட்டுவது.
இவ்வாறு செய்தால்தான் நமக்கு நிரந்தரமான நிம்மதி கிடைக்கும். அப்படி செய்தால் கொலை குற்றம் தனியொருவரை சாராது, எல்லா கூட்டத்தாரையும் சேர்ந்துவிடும். பனு காசிம் குலத்தார் எல்லா குலத்தாருடனும் போர் செய்ய முன்வர மாட்டார்கள். வேறு வழி இல்லை என்பதால் அவர்களுக்கு இரத்த கிரயமாக 100 ஒட்டகங்களை கொடுத்து விடலாம் என அபுஜஹில் இருமாப்புடன் கூறினான். இந்த ஆலோசனை ஏற்றுக்கொண்ட குறைஷிகள் குதூகலத்துடன் குதித்தனர். அபுஜஹிலை அவர்கள் அனைவரும் பாராட்டினர். இதுதான் நல்ல யோசனை என ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். கூட்டம் கலைந்து சென்றது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழித்து விட்டது போலவும் அவர்களின் அழைப்பின் அடையாளமே இல்லாதாக்கிவிட்டது போலவும் குறைஷிகள் கற்பனை செய்து ஆடி கழித்தனர். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழித்தொழிக்க திட்டமிட்டவர்கள் அன்னலாரின் புனித உடலை பிளக்க வேண்டிய இளைஞர்களை தேர்ந்தெடுக்கவும் அதற்கான வாள்களை தயார் செய்யவும் முனைந்தனர். சத்தியத்தை நிராகரித்தவர்கள் உமக்கு எதிராக சதி திட்டங்களை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். உம்மை கைது செய்ய வேண்டும், அல்லது உம்மை கொலை செய்ய வேண்டும், அல்லது நாடு கடத்த வேண்டும் என்பதற்காக இவ்வாறாக அவர்கள் தங்களுடைய சூழ்ச்சியை செய்து கொண்டிருந்தார்கள். மேலும் அல்லாஹ் தன்னுடைய சூழ்ச்சியை செய்து கொண்டிருந்தான். இன்னும் அல்லாஹ் சூழ்ச்சி செய்வோரில் அனைவரையும் விட சிறந்தவனாய் இருக்கின்றான். இறை நிராகரிப்பாளர்கள் அன்னலாரை கொல்ல திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தனர். அதை நிறைவேற்ற வரிந்து கட்டி கொண்டிருந்தனர். கொலை குற்றம் யாரையும் சார்ந்து விடாது என்ற துணிச்சலில் பலரும் அன்னலாரை அழித்தொழிக்கும் வேலைக்கு ஆயத்தம் ஆயினர். அசத்தியத்தின் பித்தலாட்டத்தை பார்த்து இறைவனின் ஆற்றல் புன்னகை புரிந்தது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படக்கூடாது என்பது இறைவனின் தீர்ப்பாகும். எனவே குறைஷிகளின் திட்டமெல்லாம் தவிடுபொடி ஆயிற்று. அவர்கள் சதிக்கு அவர்களே இலக்கானார்கள். இறைவன் அன்னலாருக்கு வழிகாட்டினான். குறைஷிகள் ஏமாந்து போனார்கள். குறைஷிகள் திட்டமிட்ட அந்த நடு இரவு வந்தது. அவர்கள் அன்னலாரின் வீட்டை சுற்றி வளைத்தனர். அன்னலார் வீட்டை விட்டு வெளியே வந்தால் கொலை செய்துவிட அவர்கள் உருவிய வாள்களுடன் நின்றனர். மரணச் சூழல். பெண்கள் இருக்கும் வீட்டில் அத்துமீறி நுழைவதை குறைஷிகள் மானக்கேடாக நினைத்தனர். எனவேதான் அவர்கள் அன்னலார் வீட்டை விட்டு வெளியேறி வரும்போது கண்டந்துண்டமாக வெட்டி விடுவதென காத்து கொண்டிருந்தனர். குறைஷிகளின் காத்திருப்பை பற்றி இறைவன் அன்னலாருக்கு அறிவித்தான். அப்போது அலி ரலி அவர்களும் அன்னலாருடன் இருந்தார். அலியே, எனக்கு ஹிஜ்ரத் செய்ய அனுமதி கிடைத்துவிட்டது.
எதிரிகள் இப்போது வீட்டைச் சுற்றி வளைத்துக் கொண்டு நிற்கின்றனர். கொலை செய்ய துடித்துக் கொண்டிருக்கும் அவர்களை மீறி நான் இன்று மதினா புறப்பட உள்ளேன். நீங்கள் என் போர்வையை போர்த்தி கொண்டு எனது படுக்கையில் படுத்துக் கொள்ளுங்கள். இறைவன் நாடினால் உங்களுக்கு எந்த தொல்லையும் வராது. பொழுது விடிந்தவுடன் நான் தரும் அமானித பொருள்களை உரியவர்களிடம் சேர்ப்பித்து விடுங்கள். அதன் பிறகு நீங்களும் யத்ரிப் வந்து சேருங்கள் என அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறைஷிகள் பெருமானாரின் பரம விரோதிகளாக இருந்தாலும் அண்ணலாரை நம்பிக்கையாளர் என்றே கருதி வந்தனர். ஏதாவது ஒரு அமானிதத்தை கொடுத்து வைக்க வேண்டும் என்றிருந்தால் அதை அண்ணலாரிடம் கொண்டு வந்து கொடுப்பார்கள். எனவே அப்பொழுது அண்ணலாரிடம் அதிகமான அமானித பொருள்கள் இருந்தன. அதனால் தான் அலிரலியை தம்முடன் கூட்டிச் செல்லாமல் அமானிதத்தை ஒப்படைத்து வர பணித்தார்கள். எத்தகைய வித்தியாசமான காட்சிகள்! வீட்டுக்கு வெளியே வாள்களை ஏந்தி கொண்டு அண்ணலாரை துண்டு துண்டாக வெட்டி போட திரண்டிருக்கும் கொலைவெறி கும்பல். வீட்டுக்கு உள்ளே அமானிதங்களை ஒப்படைத்து விட ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் நம்பிக்கையாளரின் முன் குவிக்கப்பட்டிருக்கும் பொருள் குவியல். அவையெல்லாம் யாருடையவை? அவை அனைத்தும் வெளியே இரத்த பசியோடு நிற்கும் அநியாயக்காரர்களுடையவை. அண்ணலார் நினைத்திருந்தால் அமானித பொருள்களை ஏதாவது செய்திருக்கலாம். அப்படி செய்திருந்தால் அண்ணலாரை யாரும் எதுவும் செய்திருக்க முடியாது. அப்பொழுது அண்ணலார் வறுமையில் வாடினார்கள். பண தேவை இருந்த சூழ்நிலை. எனினும் அண்ணலாரின் நேர்மையை பாருங்கள். அவர்கள் அமானிதங்களிலிருந்து சிறு துரும்பை கூட தொட விரும்பவில்லை. அவற்றை அப்படியே விட்டுவிடவும் விரும்பவில்லை. அலி ரலி அவர்களிடம் அவற்றை ஒப்படைத்து உரியவர்களுக்கு கொடுக்குமாறு சொல்லி புறப்பட ஆயத்தமானார்கள். இறைவனே காவல், தாங்கள் சென்று வாருங்கள் என அலி ரலி விடை கொடுக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டார்கள். பிரியும் போது இருவரும் மிக உருக்கத்தோடு இறைவனின் நாட்டம் இருந்தால் யத்ரிபில் சந்திப்போம் என கூறிக்கொண்டனர். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற பிறகு அலி ரலி போர்வையை போர்த்தி கொண்டு படுக்கையில் படுத்துக் கொண்டார். அண்ணலாரின் வீட்டை முற்றுகையிட்டிருந்த குறைஷிகளின் ஒவ்வொரு வினாடியும் பெரும் பாரமாக தோன்றியது. நேரம் அதிகமாகிவிட கதவிடுக்கு வழியாக வீட்டுக்குள் பார்த்தபோது அங்கே போர்வைக்குள் ஒருவர் தூங்குவது தெரிந்தது. முகம்மது போர்வையை போத்தியபடி உறங்குகிறார் என அவர்கள் தமக்குள் பேசிக் கொண்டனர். எப்படியும் அண்ணலார் வெளியே வருவார் என எதிர்பார்த்திருந்த குறைஷிகள் அசதியில் தூங்கிய போது அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறி விட்டார்கள். அப்போது பெருமானார் பிடி மண்ணை எடுத்து குறைஷிகள் இருந்த திசை நோக்கி வீசிவிட்டு யாசின் அத்தியாயத்தை ஓதியபடி விரைந்து சென்றார்கள்.
இருள் சூழ்ந்த அந்த வேளையில் அண்ணல் நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேராக அபூபக்கர் ரலி இல்லத்துக்கு சென்றார்கள். அப்போது கதவை திறந்த அபூபக்கர் ரலி, ஏதேனும் முக்கிய செய்தியா? இல்லையேல் இந்நேரத்தில் தாங்கள் வந்திருக்க மாட்டீர்களே என்றார். வீட்டுக்குள் நுழைந்த அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முக்கியமான ஆலோசனை நடத்த வேண்டும், வேறு யாரேனும் இருந்தால் அவர்களை சற்று வெளியே செல்லச் சொல்லுங்கள் என்றார்கள். தங்கள் துணைவியார் தவிர வேறு எவரும் இல்லை என்றார் அபூபக்கர் ரலி. அப்போது அங்கே ஆயிஷா ரலி அவர்களும் இருந்தார். ஹிஜ்ரத் செய்ய அனுமதி கிடைத்துவிட்டது, இனி மக்காவில் இருந்து புறப்பட வேண்டியதுதான் என அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, பொறுமை இருந்த அபூபக்கர் ரலி, அருமை நபி பெருமானே, தங்களுடன் வரும் பேறு எனக்குண்டா என கேட்டார். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், தாங்களும் என்னுடன் வரத்தான் வேண்டும், நாம் இருவரும் சேர்ந்தே செல்வோம், தயாராகுங்கள் என்றார்கள். இதை கேட்டதும் அபூபக்கர் ரலி அவர்களின் கண்களில் மகிழ்ச்சி பெருக்கால் ஆனந்த கண்ணீர் சிந்தியது. அல்லாஹ்வின் தூதரே, நான் சிறு பொருள்களை சேகரித்துள்ளேன், அவை அறப்போரில் பயன்படும். பயணத்துக்கு இரு ஒட்டகங்களையும் பயணத்துணைக்கு அப்துல்லா பின் அர்கத் என்பவரையும் ஏற்பாடு செய்துள்ளேன் என அபூபக்கர் ரலி கூறினார். இப்பொழுது ஒட்டகங்கள் தேவையில்லை, முதலில் நாம் தெற்கு பக்கமாக செல்வோம், தவறு குகையில் சில நாட்கள் தங்குவோம் என அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, அதில் இருக்கும் காரணத்தை அபூபக்கர் ரலி விளங்கிக் கொண்டார். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி வரும் நாட்களில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.